அப்படிங்கிறது மனிதனுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையானது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாம் எப்போல்லாம் சாப்பிட தொடங்கிட்டோமோ அப்போல்லாம் விவசாயம் கட்டாயமாக இருக்குது, வேளாண்மை கட்டாயமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டோ அதுக்கு முன்னாடி வேட்டையாடியோ அல்லது கிழங்குகளை சேகரித்தோ வாழ்ந்த காலத்துலேருந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ மனித சமூகத்தினுடைய வளர்ச்சி படியில் வேளாண்மை என்பது முக்கியமான பங்கு வகிக்குது. அவருடைய சமூக மாற்றத்துக்கு அடிப்படையாக இருந்தது வேளாண்மை தான். ஏன்னா இப்போ ஆதி மனிதன் வந்து பண்டைய காலத்தில் காடுகளில் வேட்டையாடுவது, கிழங்குகள் மாதிரியான உணவுப் பொருட்களை சேகரிப்பது அப்படிங்கிறத வாழ்க்கை முறையாக இருந்தது. அப்போது அவங்களுக்கு என்ன ஆபத்துகள் இருந்தது அப்படின்னா விலங்குகளால் ஆபத்து, தங்குமிடம் சூழ்நிலை சரியில்லாத, அதனால் குகைகளில் வாழ்றது, இப்படியான வாழ்க்கை முறை இருந்த காலம். அதுக்கு பிறகு கால்நடை மேய்ச்சல் அப்படிங்கும்போது இடம் விட்டு இடம் பெயர் வந்தது. எங்கெல்லாம் மழை பெய்யுதோ அங்கெல்லாம் போய் மேய்ச்சல் நிற மேய்ச்சல் செய்கிறது, அதன் மூலமாக தன்னுடைய வாழ்வியல் அமைத்துக் கொள்வது என்பது நடந்தது. அதற்கு பிறகு தான் வந்து ஒரு நிலையான இடத்துல இருந்து வேளாண்மை செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து மனித குலத்துக்கு ஏற்பட்டது. அப்போ நிலையான வாழ்க்கை என்பது வேளாண்மையில் தான் தொடங்குது. அப்போ நிலையான வாழ்க்கையில் வரும்பொழுது அங்கே உற்பத்தி முறை மாறுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காட்டில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். இப்போ வந்து இவனே உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை வளர்த்துக்கிட்டான். இப்போ விதைகள் விதைகள்லேருந்து எப்படி வந்து செடி வருது, செடியிலேருந்து காய் எப்படி காய்க்குது, பழங்கள் எப்படி வருது அப்படிங்கிற அந்த அறிவை வந்து பெற்றுட்டான் மனிதன். இப்போ பெற்ற பிறகு அவனுடைய வாழ்க்கை முறையில் தடாலடி மாற்றம் வருது. ஏன் அப்படின்னா ஒரு நெல் போட்டு ஆயிரம் நெல் வருது. முன்னாடி அப்படி இல்லை, என்ன காட்டில் கிடைக்குதோ ஒரு பழம் கிடைச்சுன்னா அந்த பழத்தை பகிர்ந்து தான் சாப்பிடணும். இப்போ வந்து உற்பத்தி அதிகமாகும் பொழுது இவன் என்ன பண்ணான்னா சமூகத்தில் தங்களுடைய வாழ்வியலில் சமூக பிரிவினைகள் உருவாகுது. ஒருத்தன் வந்து படைக்காக ஒரு கூட்டத்தை ஒதுக்க முடியுது, கைவினைகளுக்கான ஒரு கூட்டத்தை ஒதுக்க முடியுது. இப்படி மனிதர்களுக்குள்ள பல்வேறு வகையான அடுக்குமுறைகளை உருவாக்க முடியுது. அப்போ நிலையான ஆட்சி, அரசு அரசு என்பது தோன்றுது. இப்போ அரசு தோன்றும் பொழுது அதிகாரம் வருது. இப்படி தான் மனித சமூக சமூகத்தில் வளர்ச்சி மட்டத்துக்காக அடிப்படையாக வேளாண்மை அமைந்ததை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேளாண்மை பொறுத்தவரை ஒரு காலகட்டம் வந்து ஒரு நீண்ட, நம்ம பார்த்தது வந்து முதல்ல பார்த்தது ஒரு நீண்ட நெடிய ஆயிரம் நூறா நூறாயிரம் ஆண்டுகளுக்கான நீண்ட பார்வை. பிற்காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி எடுத்துக்கலாம், பசுமை புரட்சிக்கு முன்பு, பசுமை புரட்சிக்கு பின்பு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டுக்கான காலகட்டம். அந்த பசுமை புரட்சிக்கு முன்பு வந்து விவசாயம் என்பது அடிப்படை தொழிலாக இருந்தது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வளர்ச்சி பெற்ற, அதாவது வளர்ச்சினா நகரமயமான ஒரு மாநிலத்தையும் மற்ற மாநிலத்தை ஒப்பிடும்போது தமிழகம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண்மை நம்பி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, தொழிற்சாலை மயமாயிடுச்சு, அது வேறு. அப்போ பரவலாக இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை என்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த தொழில்கள் அப்படி தான் இருந்தது. தொழிற்சாலை அங்கங்கே இருந்தது. அதன் மூலமாக விவசாயம் வந்து தற்சார்புள்ளதாக இருந்தது. விதை அவங்க கையில் இருந்தது, உரம் அவங்க கையில் இருந்தது, தொழில்நுட்பம் அவங்க கையில் இருந்தது. இப்படி ஒரு தற்சார்பு வாழ்வியலோட வாழ்ந்தாங்க. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முற்றிலுமாக அந்த தற்சார்பு என்பது சில கம்பெனிகளில் போயிடுச்சு. தற்சார்பு இழந்துட்டாங்க. அவங்களுடைய விதைக்கு வெளியால் நம்பியிருக்கணும், அதே போல் உரத்துக்கு வெளியே கம்பெனிகள் நம்பியிருக்கணும். இப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் வந்தாச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா அதை தாண்டிய மூன்றாவது நிலை என்ன அப்படின்னா பசுமை புரட்சி காலத்தில் கூட அரசுகளுடைய கட்டுப்பாட்டில் விதைகளும் உரங்களும் இருந்தது. இப்போ தனியார் நிறுவனங்கள் கைக்கு போயிடுச்சு. பன்னாட்டு நிறுவனங்கள் கையில் வந்து விதைகளும் உரங்களும் தொழில்நுட்பமும் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டன் ரைட்டுன்ற பேரில், அறிவு சொத்துரிமை என்ற பேரில் விதைகளை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க பல நிறுவனங்கள். அதே போல் பெட்ரோலிய ப்ராடக்ட்டை வந்து அவங்க தனியார் மயமாக்கின பிறகு அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு உரங்களையும் கட்டுப்படுத்த முடியும். அப்போ முற்றிலுமாக ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சந்தைக்குள்ளே வந்து விவசாயிகளை நிறுத்திருக்காங்க. இதுதான் விவசாயத்துடைய நிலைமை. விவசாயிகள் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக முழுக்க முழுக்க விவசாயத்தை விட்டு வெளியே ஆரம்பி வெளியேற தொடங்கிட்டாங்க. ஏன்னா கட்டுப்படியாகாத வேளாண்மை, இடுபொருள் செலவு கூடுது, விற்பனை விலை வந்து குறைவாக இருக்குது. அப்போ ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க, சாத்தியப்படலை. அரசாங்கம் கொடுக்குற மானியங்கள் அவங்களுக்கு போதுமானதாக இல்லை.